உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ரிஷபராசி இவங்களுக்கு வந்து பொருத்தமான ராசிகள்னா ஏதாவது சொல்லுவீங்க?
கன்னி வந்து அவங்களுக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகும். புதனும் சுக்கிரனும் சேர்ந்தா அதை வேசி யோகம்னுவாங்க. ரிஷபராசியோட மேட்ச் ஆகக்கூடியது மகரம். ரொம்ப டீப் அண்ட் டிவைனாக லவ் பண்ணுவாங்க. ரொம்ப லாங் லாஸ்டிங் லவ். ஒன்ஸ் வந்து கமிட் பண்ணிட்டா மகரமும் ரிஷபமும் அதுக்கு பிறகு அவங்க வாழ்க்கையிலேருந்து அவங்கள பிரிக்கவே முடியாது.
இதுல பொருந்தாத ராசிகள்னா எதை சொல்லுவீங்க?
ரிஷப ராசிக்கு துலாமே பொருந்தாது. ரெண்டும் சுக்கிரன் தான், ஆனால் பொருந்தாது. எப்படின்னா
ரிஷப ராசிக்காரங்க கூட நட்பு எப்படி இருக்கும்?
ரொம்ப ஃபெய்த்ஃபுல்லாக இருப்பாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காது. அதாவது நண்பர்கள்னு சொல்லிக்கிற மாதிரினா ஒரு 4-5 பேர் வேணால் அதிகபட்சம் இருப்பாங்க.
இப்போ ஒரே ராசி ரிஷப ராசி ரிஷப ராசி ரெண்டு செட் ஆகுமா?
ரிஷபராசி ஆண் ரிஷபராசி பெண் என்ன ஆகும்னா சில நேரங்களில் அவங்களுக்குள்ள வந்து பேச்சு நின்றும்.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க முனைவர் திருமதி ராஜேஸ்வரி மேடம் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
திருமண பந்தத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசி இவங்களுக்கு வந்து பொருத்தமான ராசிகள்னா ஏதாவது சொல்லுவீங்க?
அது ரொம்ப ஒரு அழகான அருமையான ராசிமா. எப்போவுமே அந்த முதல் 6 ராசி வந்து ஒரு கதம்ப மாலை மாதிரி ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு வாசனையோட அப்படி ஒரு அழகாக கடவுள் கோர்த்துக்கிட்டு வந்திருப்பார்.
ம்
அந்த பின்னாடி இருக்கிற 6 ராசியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கலான ராசிகளாகவே இருக்கும்.
ம்
இந்த முதல்ல இருக்கிற 6 ராசியும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சிம்ம ராசி அப்படின்னா அழுத்தக்கார ராசி, மண் ராசின்னுவான். அந்த மண் என்ன மிதிச்சாலும் தாங்கும்ல அந்த மாதிரி. ஆனால் அவங்கள மிதிக்க முடியாது, அவ்வளவு அழுத்தம் உள்ளவங்க.
ம்
ரிஷபராசி ஒரு பெண் ஒரு மருமக வீட்டுக்கு வர்றான்னா அந்த குடும்பத்தை வந்து ஒரு கூட்டு குடும்பமாக நிலைநிறுத்தி எல்லாரையும் நல்ல உயர்ந்த பதவிகளுக்கு கொண்டு வந்துருவாங்க.
ஓகே.
பொறுமையாக இருப்பாங்க, அழுத்தமாக இருப்பாங்க. யாரும் அவங்கள வந்து அசைச்சு திட்டி கிட்டி வஞ்செல்லாம் வெளியேற்றவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்க என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் நம்மளை மோதிக்கிட்டே இருக்காப்புல அப்படின்ட்டு அதை டைரக்டாக எங்கே அந்த குத்துன இடத்துல முள் எடுக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை மட்டும் எடுத்து களைந்து போட்டுட்டு அவங்கள வந்து அந்த குடும்பத்துக்கு நல்லவங்களா சிநேகமான ஆளாக ஆக்கிடுவாங்க. அப்போது அந்த மாதிரி கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடியவங்க. சோம்பேறின்னு கூட சொல்லலாம், ஆனால் எல்லாருக்கும் அதை சொல்ல முடியாது. என்னன்னா, இது கிளம்புங்க அப்படின்னு சொன்னால் இந்த கிளம்புறேன் அப்படின்னுவாங்க. அந்த ஒரு 10:30க்கு வண்டி வரும்னா 10:25 வரைக்கும் உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டாங்க. டிவி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் 2-3 நிமிஷத்தில் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து வாசல்ன்ட்டு, என்ன ஒருத்தரும் வரலையா, இன்னும் கிளம்பலையா அப்படின்வாங்க.
ஓகே.
10:27க்கு கார்கிட்ட போய் நின்றுவாங்க. என்னடா உட்காந்துக்கிட்டு தானே இருந்த ஆள் எப்படி கிளம்புனாங்க வச்சாங்கன்னே தெரியாது. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே பிளான்லாம் இருக்கும். 8 மணிக்கே குளிச்சிருப்பாங்க, குளிச்சுட்டு உட்காந்து டிவி பார்ப்பாங்க.
ம்.
நம்ம 10:25க்கு கிளம்புவோம், என்ன 2 நிமிஷம் தானே ட்ரெஸ் மாற்ற அப்படின்ட்டு அப்படியே டக்குன்னு பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக போய் நிற்பாங்க. அந்த பிளானிங் டைமிங் எல்லாம் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். அவங்கள பொறுத்தளவுக்கு ரிஷபராசிக்கு வீடு சுத்தமாக இருக்கணும், யாரும் ஒரு தவறான வார்த்தைகள் பேசக்கூடாது, அவங்க காதில் வந்து எந்த தவறான வார்த்தையும் விழக்கூடாது.
ம்.
இந்த டாம் டூம்னு மியூசிக் போடுறது, டங் டங்னு டான்ஸ் ஆடுறது, அப்புறம் மாடர்ன் ட்ரெண்டுன்னு என்னத்தையாவது ஒன்றை கிழிச்சு போட்டுக்கிட்டு இந்த பேண்ட்டெல்லாம் கிழிச்சு போட்டு போடுறது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இவங்களும் ரிஷபராசியும் வந்து ரொம்ப பாரம்பரிய பெருமை பேசுகிறவங்க.
தனுசும் ரிஷபமா?
ஆமாம், இவங்க சுக்கிரன் ராசி இல்லையா, அதனால வந்து என்னதான் அசுரகுருன்னாலும் கூட அவங்களுக்கு வந்து ஒரு பாரம்பரிய பெருமை இருக்கும்.
ம். ஆமா. ம். ம்.
நம்ம சாதி, நம்ம மதம், நம்ம மொழி, நம்ம ஊர், நம்ம நாடு, அப்படி அவங்கவுங்க இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஏதாவது ஒன்று பொசஸ் பண்ணுவாங்க.
ஓகே. ம். ஓகே. ம்.
நான் இந்த பாரம்பரியத்தில் வந்தவள் அப்படின்ற ஒரு கர்வம் அவங்களுக்கு இருக்கும். அதனால் அவங்க வந்து எப்பவுமே ஒரு கர்வம்னு சொல்லாமல் பெருமிதம்னு சொல்லுவோம்ல, ப்ரைடு, அந்த மாதிரி ஒரு பெருமித உணர்வோடு தான் இருப்பாங்க.
ஓகே. ஆமா. ஆமா.
அவங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே ஒரு ராஜ தோரணையில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
ரொம்ப அலட்டிக்க மாட்டாங்க. ரொம்ப போகிற வழியெல்லாம் இப்படி பேசிக்கிட்டே என்ன இங்கே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் எடுத்து வை, ஏன் இப்படிலாம் இருக்கு அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அப்படி பார்த்துட்டே போய் ஒய்ஃப்ட்ட போய், ஏம்மா அது என்னன்னு பாரு, ஹால் ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க.
ம்.
அடுத்து அவங்க பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்குள்ளே அந்த ஹால் நீட்டாக இருக்கணும்.
ஓகே. ம்.
அதுதான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு. அப்படித்தான் அவங்களுக்கு மனைவி அமையணும்.
ம்.
இன்னொன்று வந்து ரிஷபராசிக்காரவங்கக்கிட்ட ஒரு நல்ல கவர்ச்சி இருக்கும், ஜன கவர்ச்சி இருக்கும். ரொம்ப மென்மையாக பேசுவாங்க, அழுத்தமாக பேசுவாங்க.
ம்.
அவங்க சொன்னால் சொன்னது தான், எல்லாமே கமாண்ட்ஸ் தான். ஆனால் சிரித்த முகத்தோட மென்மையாக பேசுவாங்க. அப்புறம் யாரையும் வந்து திட்டுறது, வைகிறது, அல்லது இந்த மேஷராசி மாதிரி தக் தக்கா புத்தக்கான்னு குதிக்கிறது, என்னத்தையா தூக்கி போட்டு உடைக்கிறது, கத்துறது, சாபம் விடுறது, இதெல்லாம் எதுவுமே இருக்காது மேஷராசி இந்த ரிஷபராசிக்காரங்க கிட்ட.
ம். ஓகே. ம்.
அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்டாக இருப்பாங்க மேஷத்துக்கும் ரிஷபத்துக்கும். அதனால தான் they can be friends but they cannot live டுகெதர்ன்றது.
அவங்க வந்து அவ்வளோ ஒரு அமைதியாக தீர்க்கமாக நினச்சதை நடத்துகிற அளவுக்கு இருப்பாங்க. ரொம்ப வெயில் மழை அதெல்லாமே அவங்களுக்கு பிடிக்காது. சொகுசாக இருக்கணும், சொகுசு வாழ்க்கை எதிர்பார்ப்பாங்க.
ம்.
ஒரு சின்ன குடிசையில் இருந்தாலும் ஒரு நிழல்ல உட்காந்து தான் ஒரு வேலையை பார்ப்பாங்களே தவிர, வெயில் அடித்தா பரவாயில்ல எனக்கு வெயில் பிடிக்கும் அப்படின்ட்டு வீம்பு பேசிக்கிட்டு வெயிலில் உட்காந்துலாம் ஒரு வேலை பார்க்க மாட்டாங்க. அந்த இருக்கிற இடத்துலையே கொஞ்சம் சொகுசாக இருக்கணும்னு நினைப்பாங்க.
பார்க்க மாட்டாங்க.
பெண்களும் யார் கூடயும் முட்டி மோதி பிரித்து விட்டு இந்த ஒருத்தியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் அந்த குடும்பம் நாளா போச்சுன்றாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் ரிஷபராசிக்காரங்கிட்ட இருக்காது.
ம். ம்.
100க்கு 90 ரிஷபராசிக்காரங்க வெளியே வேலைக்கு போகிறத ரொம்ப விரும்ப மாட்டாங்க.
ம்.
தான் வீட்லேயே ஒரு சின்ன பிஸ்னஸோ ஏதோ ஒன்று செய்வாங்க. இல்லை வீட்டில் எல்லாரையும் வளர்த்து விடுறது, அந்த மூத்த ஒரு தாய் ஒரு மூத்த மருமகளாக இருந்து எல்லாருக்கும் ஒரு வளர்த்து விடுறது, பொறுப்பாக கவனிச்சுக்கிறது அதெல்லாம் செய்வாங்க.
ஓகே. ம்.
இல்லை வீட்டில் ஒரு பொட்டிக்கு வைக்கவோ ஏதோ ஒரு சின்ன தொழில் வச்சு பண்ணுவாங்க. இல்லை பெரிய தொழிலுக்கு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக கூட இருப்பாங்க. ஆனால் அந்த ஓவர் டைமெல்லாம் வேலை பார்க்க மாட்டாங்க, அளவாக வேலை பார்ப்பாங்க.
ம். ம்.
வீட்டுக்கு வருவாங்க, வீட்லேயும் அந்த வீட்டு ஹோம் மேக்கர், பெஸ்ட் ஹோம் மேக்கராக இருப்பாங்க. வீட்டு மெயின்டெனன்ஸும் இருக்கும்.
ஓகே.
இப்படி இருக்கிறனால இவங்க வந்து கொஞ்சம் ராயல்னே வச்சுக்கிடுவாங்க.
ம்.
ஒரு ராயல் பர்சனாலிட்டி மாதிரி தான் அவங்களுடைய நடை, உடை, பாவனை, பேச்செல்லாம் இருக்கும். அதனால அதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய ராசிகள் பார்க்கணும்.
ம்.
இப்போ கன்னி வந்து அவங்களுக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகும். எப்போவுமே புதன் சுக்கிரன் வந்து அதை புதனும் சுக்கிரனும் சேர்ந்தா அதை வேசி யோகம்னுவாங்க.
ஓகே.
அழகும் அறிவும் சேரும்போது அவங்களால எதையும் கவர்ந்து இழுக்க முடியுமா, அதனால அதை அப்படி சொல்லுவாங்க.
ம். ம்.
கன்னியா ராசி மேட்ச் ஆகும்.
ஓகே. ம்.
இவங்க நினைக்கிறத கன்னியா ராசிக்காரங்க செய்திருவாங்க.
ம்.
அல்லது கன்னியா ராசி மனைவி ஆசைப்பட்டதை அந்த ரிஷப ராசி கணவன் வந்து அப்படி செய்து கொடுத்துருவாங்க. இப்படி சும்மா ஒரு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, இது இந்த கலர் நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது, இந்த கலர் என்கிட்ட இல்லவே இல்லை, ஒன்று வாங்கணும் அப்படின்ட்டு அவங்க போகிற வழியில் அப்படி சொல்லிட்டு போயிருப்பாங்க.
ம்.
சாயந்தரம் அந்த கணவர் அந்த கலரில் ஒரு சேலை எடுத்தாந்து கொடுத்துருவார்.
ஓகே. ஆ.
ஐயோ நீங்கள் கடைக்கு கூட்டு போயிருந்தா நான் வேற கூட பார்த்துருப்பனே அப்படிம்பாங்க. நல்லா நீ தானே நல்லா இருக்குன்னு சொன்ன, எடுத்துட்டு போ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம்.
அந்த அளவுக்கு இவங்க மனசில் நினைக்கிறத அந்த ரிஷபராசி கணவர் செய்வாங்க.
Okay okay.
அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இன்னொன்று வந்து ரிஷபராசியோட மேட்ச் ஆகக்கூடியது மகரம்.
மகரம்.
ஏன்னா மகரம் என்ன நினைக்குதுன்னு யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. மகரம் வந்து கிட்டத்தட்ட ரிஷபராசி மாதிரி தான். ரொம்ப டீப் அண்ட் டிவைனாக லவ் பண்ணுவாங்க. ரொம்ப லாங் லாஸ்டிங் லவ்.
ம்.
ஒன்ஸ் வந்து கமிட் பண்ணிட்டா மகரமும் ரிஷபமும் அதுக்கு பிறகு அவங்க வாழ்க்கையிலேருந்து அவங்கள பிரிக்கவே முடியாது. அவங்களா பிரிஞ்சு போனால் கூட இவங்க மனசில் அவங்கள பற்றி ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன், ஒரு கேர் அப்படி அதெல்லாம் இருக்கும்.
ம்.
எங்கேயாவது வழியில் பார்க்கும்போது ஒரு கால் இடறிட்டா கூட இவங்க ஐயோ அப்படின்னுவாங்க.
ஓகே. ஆ.
அவங்க போய் 15 வருஷம் இருக்கும், இருந்தாலும் இவங்க மனசுக்குள்ளே வந்து அந்த அன்பு அக்கறை அதெல்லாம் இருக்கும்.
<laughs>
அப்போ இந்த மகர ராசிக்காரவங்களும் ரிஷப ராசிக்காரவங்களும் ரொம்ப பேசிக்க மாட்டாங்க, வேலையை மட்டும்தான் பார்ப்பாங்க. ரெண்டு பேரும் எதிர்கால திட்டமிடுதலில் ரொம்ப ஈடுபாடு உடையவங்க.
ம்.
பேசி கொஞ்சி குழாவிக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. சுக்கிரன் ராசி தான் அது, இது சனி ராசி. ஆனால் சுக்கிரன் சனி சேரும்.
ஓகே.
அப்போ என்ன பண்ணுவாங்க, ரிஷப ராசிக்காரவங்கள்ட்டையும் ஒரு யோசனை, இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா வரிசையாக இந்த பஸ்ஸு போகும், இந்த ட்ரெயினில் போனால் இங்கே இறங்கி போகலாம், இப்படி இறங்குங்க, இங்கே போங்க, இந்த இடத்துல ரோடை கிராஸ் பண்ணுங்க, இங்கே போங்க, 4வது கட்டடம், ஒரு 20 நிமிஷம் முன்னாடி போயிருங்க, போய் கீழே விசாரித்து மேலே போய் உட்காந்துக்கங்க, ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க, அப்புறம் போய் என்னது ரிசப்ஷனில் கேளுங்க, இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லுவாங்க ரிஷபராசி.
ஓகே. ம்.
அதே தான் மகர ராசி விரும்புவாங்க. ஐயா அது அங்கே தான்ப்பா இருக்குது, விசாரிச்சு போ, ஒரு ஆட்டோ பிடிச்சி போ அப்படின்னு சொல்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. இவங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லணும், சொல்லி அப்படி வழி நடத்தணும்.
ஓகே.
அப்போ தான் அவங்க நம்ம மேலே அக்கறை எடுத்துக்கிறாங்கன்னு இவங்க நம்புவாங்க.
ஓகே.
அப்போ அந்த மகர ராசி மனைவி அமைந்தாலும் அல்லது மகர ராசி கணவர் இருந்தாலும் இப்படி டீட்டெயில்டாக சொல்லணும். ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்கள கவனிக்கணும்.
ம்.
போயிட்டியா, பஸ்ஸை விட்டு இறங்கிட்டியா, நேராக கிராஸ் பண்ணு, இந்த பக்கம் போனியா, இந்த 4வது இந்த கட்டடம் இருக்குல்ல அதுக்கு அடுத்தது அது ஒரு சின்ன கடை இருக்கும், அதை மிஸ் பண்ணிடாத, அதுக்கிட்ட நில்லு, நிமிந்து பாரு, செகண்ட் ஃப்ளோர், அந்த லிஃப்ட் சைடில் இருக்கும். இப்படியே இவங்களும் வாட்ச் பண்ணி சொல்லணும், அவங்களும் அதைத்தான் எதிர்பார்ப்பாங்க. அதனால ரெண்டும் மண்ணு ராசி, இது ரெண்டும் வந்து கொஞ்சம் பொருத்தமாக இருக்கும்,
ம். நல்லா சிறந்த பொருத்தமாகவே இருக்கும். Okay okay
பொருத்தமாக இருப்பாங்க. அவங்களுடைய அந்த கம்பீரத்தை இவங்க ரசிப்பாங்க, இவங்களுடைய இந்த மௌனத்தையும் அவங்க ரசிப்பாங்க.
okay.
இவங்களும் ரொம்ப பேசி காதலிக்க மாட்டாங்க, அவங்களும் காதலை வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனால் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப ரசித்து ரொம்ப அழகான ஒரு குடும்ப வாழ்க்கை. ரிஷபத்துக்கு மகரம் அமையும், ரிஷபத்துக்கு சிம்மமும் நல்லா அமையும்.
Okay okay okay.
ரிஷபத்துக்கு அவங்க மேலே ரெண்டு பேர் மேலேயும் ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஈர்ப்பு இருக்கும். ஆனால் சிம்ம ராசி ரிஷபராசி காதல்லாம் நல்லா செட் ஆகும்.
ம்.
கல்யாணம் முடிக்கும் போது கொஞ்சம் சிம்ம ராசிக்காரங்க டக்குன்னு சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க.
ம்.
அந்த நிதானமாக அதை கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தோம்னா அப்புறம் செட் ஆயிரும், பெஸ்ட் கப்புளாக இருப்பாங்க. இல்லை ஆரம்பத்தில் அந்த ஸ்டார்டிங் ட்ரபுள்னு ஒரு சின்ன முட்டல் மோதல் வரும் பாருங்க, அந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரங்க டக்குன்னு முடிவெடுத்து இது நமக்கு சரிப்படாது அப்படின்னு ஒரு அவசர அவசர முடிவுன்னு சொல்ல முடியாது, அவங்க எடுக்கிற இயல்பான முடிவு. அந்த நேரம் பெரியவங்களோ ஃப்ரெண்ட்ஸோ இருந்து கொஞ்சம் பொறுமையாக ஒரு 1 இயர் பொறு அப்படியெல்லாம் இது பண்ணி கொண்டு வந்தோம்னா ரிஷபராசியும் சிம்ம ராசியும் ஒரு நல்ல மேட்ச் ஆகும்.
ஓகே. ம்.
பட் ரிஷப ராசிக்கு இருக்கக்கூடிய பொறுமை வந்து அவங்களும் வாய் விட்டு பேச மாட்டாங்க.
ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க. ம்.
இன்ட்ரோவர்ட்டுன்ல ஒரு விதமான நான் நம்மளை ஊரே பார்த்து ரசிக்குது, இவன் என்ன கட்டின பொண்டாட்டி நம்மளை வந்து நம்ம வழிக்கு வரமாட்டேன்றா அப்படின்ட்டு.
ஓகே. ஆ.
இல்லை பெண்களுமே நம்ம போய் அவங்ககிட்ட போய் கெஞ்சுறதா அப்படின்னு ரிஷபராசி பெண்களும் ரொம்ப அழுத்தக்காரவங்களா, கர்வத்தோட, உள்ளுக்குள்ளே கர்வம் இருக்கும்.
ம்.
ஆனால் அது வந்து வெளியில் பார்க்க கர்வமாக தெரியும், உள்ளுக்குள்ளே மன அழுத்தம்தான்.
ஓகே. ஆ.
அவங்களுக்கு அந்த இறங்கி வந்து சாரிப்பான்னு கேட்குறதுக்கு மனசு வராது. நான் என்ன தப்பு பண்ணேன், எதுக்கு நான் சாரி கேட்க, அந்த ஸ்டாண்டில் தான் அவங்க இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு தெரியும், சரி அவன் மேலே தப்பு இல்லைன்ட்டு ஒரு சாரி கேட்டால் நம்ம பேசிடுவோம்னு நினைப்பாங்க.
ம். ஓகே. ஆ.
ஆனால் அதில் தான் நின்று போயிடும். யார் சாரி கேட்குறது, அவங்க தானே தப்பு பண்ணாங்க, அவங்க தானே சாரி கேட்கணும்னு ரிஷபராசி அப்படியே நிற்கும் அந்த ஸ்டாண்டில். சிம்மராசிக்காரங்க நான் பேசுறதுக்கு தயார், ஆனால் ஒரு சாரி மட்டும் கேட்க சொல்லுங்கள்.
ம்.
சும்மா எப்படி நான் போய் பேசுவேன், நானே திட்டிட்டு நானே திரும்ப போய் பேசவா, இந்த மாதிரியான ஒரு சின்ன கிளாஷில் அவங்களுக்குள்ள லைஃப் பிரிஞ்சிரும்.
ஓகே. ம்.
பட் அதர்வைஸ் அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு இது ரிஷபத்துக்கு.
நல்லா இருக்கும். பொருந்தாத ராசிகள்னா எதை சொல்லுவீங்க?
பொருந்தாத ராசின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன்.
ம்.
அதாவது இந்த மாதிரி வர்ற போதே இந்த நீர் ராசின்னு ஒன்று இருக்கும்.
ஓகே. ம்.
அந்த நீர் ராசின்றது வந்து இப்போ இந்த கடகம், மீனம் இதெல்லாம் என்ன ஆகும்னா இந்த ரிஷப ராசிக்கு வந்து அப்படியே மெர்ஜ் ஆயிடுவாங்க.
ம். ம்.
இப்போ ரிஷப ராசிக்கு கடக ராசி சுக்கிரன் சந்திரன் கட்டி வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அந்த நீர் ராசிக்காரங்க அந்த மண் ராசிக்காரங்களோட அந்த செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்ததுவே என்ன மாதிரி அப்படி மண்ணும் தண்ணியும் கலந்து ஒன்றாயிரும்.
ஆமா. ம். ஓகே. ஆ.
ஒருவருடைய இயல்பு இன்னொருவருடைய இயல்பு ரெண்டும் கலந்து அப்படி ஒரு பெர்ஃபெக்டாக இருப்பாங்க. இந்த மண் ராசிக்கு நெருப்பு ராசியோ காற்று ராசியோ ஒத்து வராது.
ம்.
ஆனால் அந்த நீர் ராசி ஓரளவுக்கு ஒத்து வரும். அதனால அவங்க வந்து இப்போ ஒரு நல்லா இந்த கடகம் அப்புறம் மீனம் இதெல்லாம் வந்து ரிஷப ராசிக்கு ஓரளவு ஒத்து வரும்.
ம். மீனம். ம்.
நல்லா நல்ல பேராக இருப்பாங்க.
லாஜிக்கா பார்த்தா மண்ணும் தண்ணியும் சேர்ந்தா மாதிரி ஒரு நல்ல ஒரு பிடிமானமா இருக்கும் அப்படின்னு சொல்ல வரேன்.
ஆமாம், வந்துடும் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
அடுத்தது வந்து பொருந்தாத ராசி அப்படின்னா ரிஷப ராசிக்கு துலாமே பொருந்தாது.
ம். ஓகே. ஆ.
ரெண்டும் சுக்கிரன் தான், ஆனால் பொருந்தாது. எப்படின்னா அந்த ரிஷப ராசியினுடைய கெத்து வந்து துலா ராசிகிட்ட இருக்காது. துலா ராசிக்காரங்க ரொம்ப சோஷியல், ரொம்ப ஃப்ரெண்ட்லி. பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரையும் ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுருப்பாங்க. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு நன்மை செய்வாங்க. இன்றைக்கி நான் போகிறேன் அந்த பக்கம், நீங்கள் ஏதோ சொன்னீங்களே அதை நான் வாங்கிட்டு வந்துடவா அப்படின்னு இவங்களா வாலண்டியராக போய் நிற்பாங்க.
ம்.
ஆனால் ரிஷப ராசிக்காரங்களுக்கு அது பிடிக்காது.
ஓகே. ஆ.
எதுக்கு போய் அவங்ககிட்ட போய் அவங்களுக்கு வாங்கி தரேன், உனக்கு வாங்கி தரேன், உனக்கு வாங்கி தரேன் இருக்கு, உனக்கு வேறு வேலை இல்லையா, உன் வேலையை பார்க்க மாட்டியா, ஊர் வேலை தான் பார்ப்பியா, போ பேசாமல் போ அப்படின்ட்டுருவாங்க. அப்போது அவங்க வந்து தனிமையில் இருக்கணும், நம்மளை எல்லாரும் ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரிஷபராசிக்காரங்க. ஆனால் துலா ராசிக்காரங்க எல்லார்ட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. They are sociable. அவங்களால தனியாக இருக்கவே முடியாது.
ம்.
ஆனால் ரிஷபராசிக்காரங்க ஒரு நாள் முழுக்க வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அவங்க பாட்டுக்கு சந்தோஷமாக இருப்பாங்க. பாட்டு கேட்பாங்க, புஸ்தகம் படிப்பாங்க, இல்லை தூங்குவாங்க.
யார்கிட்டையும் ஃபோனில் பேசணும்னு கூட அவசியம் இல்லை. அனாவசியமெல்லாம் அவங்க யார்கிட்டையும் பேசலாம் மாட்டாங்க. ஃபோன் பண்ணி கதை அடிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு அரட்டை அடிக்கிறது, அதெல்லாம் நம்ம ரிஷப ராசிட்ட பார்க்க முடியாது. ஆனால் இது எல்லாம் துலா ராசிட்ட இருக்கும். துலா ராசிக்காரவங்களால தனிமையில் இருக்கவே முடியாது.
ம்.
எப்பவும் அவங்களுக்கு 2 ஃப்ரெண்ட்ஸ் வேணும். இல்லை ஃப்ரெண்ட்ஸில் கான்ஃபரன்ஸ் கால் போட்டு கலகலன்னு பேசுகிறது, சிரிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸை வர சொல்லி பேசுகிறது, இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பார்த்து உட்காந்து பேசுகிறது. அவங்களுக்கு வந்து சோஷியல் ஒர்க் நல்லா பண்ணுவாங்க அந்த மாதிரி.
ஓகே. ம்.
ஸோ ரிஷபராசிக்கு வந்து இந்த துலாம் ராசி மேட்ச் ஆகாது, தனுசு மேட்ச் ஆகாது.
தனுசும். ம்.
அதுவும் வந்து ஏன்னா அது அசுரகுரு, இது தேவகுரு.
ஆமாம். ம்.
மீனம் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடும். ஆனால் தனுசு வந்து தனுசும் ரிஷபமும் வந்து கட்டி வைக்கக்கூடாது, அது கொஞ்சம் சிக்கலாயிரும்.
ஓகே ஓகே
மற்றபடி விருச்சிகம் ஓகே.
ஓகே. ஆ.
விருச்சிகம் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருந்தாலும் ரிஷபராசியை ரொம்ப ரசிப்பாங்க, ரொம்ப ரசிப்பாங்க.
ஓகே. ஆ.
அவங்களுடைய இயல்பு, அவங்களுடைய நடவடிக்கை, பேச்சு இதெல்லாம் ரொம்ப ரசித்து பொறுமையாக இருப்பாங்க. ரிஷபராசி ஆணும் விருச்சிக ராசி பெண்ணும் நல்ல மேட்சாக இருக்கும். தனுசு ஓகே ஆகாது. மீனம் வந்து மீனராசி ஆண் பெண் யாராக இருந்தாலும் நம்ம ரிஷபத்தோட கட்டி வைக்கலாம்.
ம். ஓகே.
அது ரெண்டும் வந்து மேட்ச் ஆகும். மீன ராசிக்காரங்க ஆணாக இருக்கிற பட்சத்தில் ரிஷபராசி பெண்ணுக்கிட்ட வந்து அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டு சரிம்மா சரிம்மா நீ சொல்கிறபடியே செய்ய அப்படின்னு கேட்டுக்கிருவாங்க.
ம். ஓகே.
இதில் வந்து ஈகோவே பார்க்க மாட்டாங்க. எல்லாம் என் ஒய்ஃப் வந்த பிறகுதான் ஓப்பனாக சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
அவங்க வந்து பொசஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
எனக்கு வந்து சாப்பாடு வை முதல்ல, என்னைய கவனிச்சுட்டு அப்படி போ அப்படின்ன மாட்டாங்க. தம்பி தங்கச்சி வைக்கிறியா, அப்பாவுக்கு சாப்பாடு வைக்கிறியா, தம்மா குழந்தைகளுக்கு போடுறியா, எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வா அப்படின்ட்டுருவாங்க. ஸோ இந்த மீன ராசிக்காரங்க வந்து ரிஷப ராசிக்காரங்களுடைய ஆளுமையை ரொம்ப ரசிப்பாங்க, அதை மதிப்பாங்க, அதை வெளியிலையும் ரொம்ப பெருமையாக பேசுவாங்க.
ம். ம்.
என் மனைவி மாதிரி உண்டா அப்படியெல்லாம் பேசும்போது இவங்களுக்கு வந்து அது பிடிக்கும். இன்னொன்று, இந்த சொந்த தொழில் செய்வாங்க இல்லையா ஹஸ்பண்டு, அவங்களுடைய அந்த தொழிலில் போய் இந்த ரிஷபராசி மனைவிமார் உள்ள நுழைவாங்க.
ஆமாம். ம். ம்.
இப்போ அவங்க ஒரு டாக்டர் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்கன்னா இவங்க தான் அங்கே வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேட்டராக இருப்பாங்க. அவங்க வேற ஒரு IT company வச்சுருக்காங்கன்னா இவங்க அங்கே ஹெச்ஆர் மேனேஜராக இருப்பாங்க. இந்த ஹஸ்பண்டோட சேர்ந்து தொழில் செய்தல், கணவனுக்கு உதவியாக வீட்டிலும் வேலைத்தளத்திலும் இருத்தல், இருந்துட்டு ஒரு 3 மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துடுவாங்க, இங்கே வந்து வீட்டை பார்ப்பாங்க.
ம்.
இந்த மாதிரியெல்லாம் இந்த ரிஷபராசி பெண்கள் ஆண்களோட கணவன்மாரோட ரொம்ப ஒத்து போவாங்க. எல்லா இதுலேயும் குடும்பத்தையும் பெரிய குடும்பத்தையும் பார்ப்பாங்க, நிறுவனத்தையும் பார்ப்பாங்க.
இருக்கும். ம்.
அந்த மாதிரிலாம் இருக்கிறனால இந்த மீனம், கன்னி இந்த மாதிரி சில ராசிகளுக்கு நல்ல பொருத்தமாக இருக்கும்.
பொருத்தமா. இப்போ தனுசு வந்து பொருந்தவே பொருந்தாது அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம்
இப்போ ஒருத்தவங்க வந்து ரிஷப ராசிலேயே இருக்காங்க, தனுசு லக்னம் வந்து அப்படி பொருத்தம் பார்க்க முடியுமா?
ம் அதாவதுமா தனுசு வந்து பொருந்துறதுக்கு அது 8வது ராசியாக வருது ஒன்று.
ஓகே.
இன்னொன்று குணாதிசயங்கள் வந்து இப்போ 2 பேருமே பாரம்பரிய பெருமை பேசுகிறவங்க தான்.
ம்.
ஆனால் தனுசு ராசிக்காரங்க அதை வந்து கொஞ்சம் ஓப்பனாக பேசுவாங்க.
ஓகே. ம்.
இப்போ எங்கள் சாதி தான் பெருசு அப்படின்னு 4 பேர் முன்னாடி சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனால் ரிஷபராசிக்காரங்க மனசுக்குள்ளே நினைப்பாங்க, அதை வெளியே சொல்ல மாட்டாங்க.
ம்
இங்கே நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இங்கே எதுக்கு சொல்லணும், சொன்னால் வீண் பிரச்சனை தானே வரும். அது நமக்கு பெருசு, அதை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிடுவோம். நம்ம ஊரில் நம்ம சாதிக்காரங்கக்கிட்டேயோ அல்லது நம்ம ஊர்க்காரங்கக்கிட்டேயோ அதை பேசிக்கிடுவோம்.
ம்
இது இங்கே வந்து மெட்ராஸில் வந்து உட்காந்துருக்கிற இடத்துல எதுக்கு பேசணும்?
ம்
இது இடம்பொருள் ஏவல் பார்த்து பேசணும்னு சொல்லுவோம்ல. ஆனால் தனுசு ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு சரின்னு பட்டதை எங்கேயும் ஓங்கி குரல் கொடுப்பாங்க, பயப்பட மாட்டாங்க. அவங்க ஓங்கி குரல் கொடுப்பாங்க, அதை நியாயப்படுத்துவாங்க, அதை பட்டியலிடுவாங்க என்னென்ன காரணங்கள்னு.
ம்
எதுக்க இருக்கிற ஆள் சரின்னு கேட்குற வரைக்கும் விடவே மாட்டாங்க. அவங்க அவ்வளோ நியாயங்கள் வச்சுருப்பாங்க, அவ்வளோ படிச்சிருப்பாங்க, விஷயங்கள் இருக்கும். அப்போ இவங்களுக்கு இவ தேவையில்லாமல் நமக்கு பிரச்சனை பண்ணுறா அப்படின்னு தோணும். அவதான்.
ஓகே.
மற்றபடி வந்து ரெண்டு பேருமே அறிவிலும் அழகிலும் குணத்திலும் சிறந்தவர்கள் தான்.
ம் ம்
ரிஷபம் தனுசு ரெண்டுமே அறிவு, அழகு, குணம், செயல்பாடு, செயல்திறன் எல்லாவற்றிலும் சிறந்தவர்களாக இருப்பாங்க. ஆனால் ஒரு ஆள் வந்து எங்கே பேசணும், எங்கே யாருக்கு உதவி செய்யணுன்றதை நிதானித்து செய்யும். இவங்க வந்து அப்படி இல்லை, இவங்களை கொஞ்சம் அப்படி குத்தி விட்டோம்னா போதும் பொறிஞ்சு தள்ளிடுவாங்க.
ஓகே.
அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் சில இடங்கள்ல சண்டை வந்து அசிங்கப்பட்டு போயிடுவாங்க, ஒரு மனஸ்தாபம் வந்துடும்.
ஓகே.
மற்றபடி வந்து கொஞ்சம் டேம் பண்ண முடியும். ஆனால் தனுசு ராசிக்காரங்களை ரொம்ப அழகாக கொண்டு வர முடியும்.
ம்
ரிஷப ராசிக்காரங்களால ஆரம்பத்திலேயே ஏம்மா நீ அங்கே எதுவும் பேசாத என்ன அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவங்க பேச மாட்டாங்க. அப்போ அதை வந்து அவர் தெரிஞ்சு வச்சிருக்கணும். எப்பா நம்ம போகிற இடம் அந்த சர்க்கிள் கொஞ்சம் வில்லங்கமான இடம், நம்ம எதுவும் வாய் விடக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்றத அதை மட்டும் ஒரு வார்த்தை கிளம்பும் போது ஏம்மா அங்கே வந்து எதுவும் பேசாத என்ன அப்படின்னு சொல்லிட்டா இவங்க குயட்டாக அன்பா ஆஹா எப்படி மேட்ச், இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கணுமேன்னு நினைக்கிற அளவுக்கு இருப்பாங்க.
ஓகே. ம் <laughs> ஓகே.
அதுதான் அந்த சின்ன சின்ன வழிகாட்டுதல் நெறிமுறைகள் இதெல்லாம் இந்த தனுசு ராசிக்கு சொன்னோம்னா தனுசு ராசி வந்து மற்றபடி பெர்ஃபெக்ட், 98% பெர்ஃபெக்ட்.
ஓகே.
ஆனால் எதையாவது தூண்டி விட்டுட்டோம்னா, ஏதாவது அவங்கள சீண்டுனோம்னா அவங்க வந்து எரிமலை எப்படி வெடிக்கும் அப்படி வெடிப்பாங்க.
அந்த மாதிரி.
அதுதான்
உங்க நட்பு எப்படி மேடம் இருக்கும்? ரிஷப ராசிக்காரங்க கூட நட்பு எப்படி இருக்கும்?
ரொம்ப ஃபெய்த்ஃபுல்லாக இருப்பாங்க, நேர்மையானவங்களா இருப்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காது.
ம்
வெகு சிலரோட தான், அதாவது நண்பர்கள்னு சொல்லிக்கிற மாதிரினா ஒரு 4-5 பேர் வேணால் அதிகபட்சம் இருப்பாங்க.
ம்
மீதி எல்லாருமே தெரிந்தவர்களாக இருப்பாங்க. பட்டும் படாமல் பழகுவாங்க.
ம்
ஏதாவது அதாவது கேட்டால் தான் யோசனை சொல்லணும்னுவாங்கல்ல.
ஆமாம். ம்
ஒரு ஃபோன் பண்ணி சும்மாலாம் ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க என்ன செய்கிறீங்கன்னெலாம் கேட்கவே மாட்டாங்க.
ம்
ரிஷபராசிக்காரங்க இந்த குசலம் விசாரித்தல் நலம் விசாரித்தல் அது இருக்கவே இருக்காது. ஏதாவது அவங்களுக்கு அவசியப்பட்டால் இவங்களுக்கு ஃபோன் பண்ணால் பதில் சொல்லுவாங்க.
ஓகே. ம்
பதில் சொல்லி அவங்களுக்கு ஒரு இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்ட்டு ஒரு ஒரு வரியில் ஒரு யோசனை சொல்லுவாங்க.
ம்
நீ இப்படியே செய்யு, அடுத்த ஆள் பேச்செல்லாம் கேட்காத, அங்கெல்லாம் போக சொல்லுவாங்க போகாத, நீ இந்த ஹாஸ்பிட்டல் போ, இதை வர பாரு, இவ்வளவெல்லாம் பேசவே மாட்டாங்க.
ஓகே. ம்
இங்கே போங்க நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஒரு 2 வார்த்தை சொல்லுவாங்க. அந்த 2 வார்த்தைக்கு மதிப்பு வச்சு அவங்க போனாங்கன்னா ஓகே, போகாட்டினாலும் இவங்க ஒரி பண்ணிக்க மாட்டாங்க. நான் அன்னைக்கே சொன்னேன் கேட்டியா, இன்னைக்கு போய் இவ்வளோ பிரச்சனை இழுத்து வச்சிருக்கேன், நான் சொன்ன டாக்டர்கிட்ட போயிருக்கலாம்ல அப்படிலாம் பேசவே மாட்டாங்க.
ம். ம்.
போகலைன்னா அது அவன் தலையெழுத்து, நமக்கு என்ன, அப்படி பட்டும் படாமல் இருப்பாங்க. ஆனால் யோசனைகள் சொல்லுவாங்க, உதவிகள் செய்வாங்க, பண உதவி செய்வாங்க.
ம்.
ரொம்ப வந்து அதை பற்றி டாம் டாம் பண்ணிக்கிற மாட்டாங்க. நான் இன்னாருக்கு உதவி செஞ்சேன், உனக்கு தெரியுமா, இன்னைக்கு அவன் ஃபோன் பண்ணேன் இப்படின்னா நான் கொடுத்தேன், இப்படி ஒரு 10 பேருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்கல்ல சிலர். ஒரு ஆளுக்கு 10,000 ரூபா கொடுத்துட்டு 10 பேர்கிட்ட சொல்லிடுவாங்க, நான் 10,000 ரூபா அவன்கிட்ட கொடுத்தேன், அவனுக்கு கொடுத்தேன், அவனுக்கு கொடுத்தேன்ட்டு. அந்த மாதிரிலாம் அந்த தான் செய்கிற உதவியை வந்து விளம்பரப்படுத்த மாட்டாங்க. ரொம்ப வந்து இவங்களா போய் வாலண்டியராக ஒரு கூட்டத்துக்குள்ளே இருக்கிறது, ஒரு கிளப்பில் மெம்பராக சேர்றது, அந்த மாதிரிலாம் வச்சுக்கிடவே மாட்டாங்க. அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு, அவங்க தனிமை உண்டு. இசையில் நாட்டம்னா பாட்டு கேட்பாங்க, டிவி பார்க்குறதுனா டிவி பார்ப்பாங்க, வேலைனா வேலை. வேலைக்காரங்கக்கிட்டேயும் ரொம்ப பேச மாட்டாங்க, வீட்டு அண்ணன் தம்பி அவங்ககிட்டையும் ரொம்ப பேச மாட்டாங்க.
ஓகே. ம்.
யாராவது ஒரு கருத்து சொன்னாங்கன்னா அதுக்கு இவங்களுக்கு தெரிந்த கருத்துக்கள்லாம் சொல்லுவாங்க. அது எப்படி இருக்கும்னா, ஒரு செமினாரில் 2 பேர் பேசுகிற மாதிரி தான் இருக்குமே தவிர, டே நான் சொல்கிறேன்லடா எரும மாடு அப்படின்லாம் அண்ணன் தம்பி அப்படி ஃப்ரெண்டெல்லாம் பேசிக்கிட்டு அப்படிலாம் பேச மாட்டாங்க.
ம். ஓகே. ம்.
அது அண்ணனோ தம்பியோ அண்ணியோ அத்தையோ யாராக இருந்தாலும் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஒரு கெத்தோட தான் பேசுவாங்க.
ம். ரொம்ப ஒரு டீப் ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள போக மாட்டாங்க.
ஆனால் ஆஹா டீப்பு டிவைன்லாம் அவங்ககிட்ட எதுவுமே கிடையாது.
ஆ.
எல்லாமே ஒரு அளவு தான்.
ஆ. ம்.
அதுக்கு அதுதான் வடிவேல் சொன்ன மாதிரி அவ்வளோதான்.
ம்.
ஆனால் வந்து உண்மையாக இருப்பாங்க, ஏமாற்ற மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, ஃப்ராடுத்தனம் இருக்காது, அவங்கள வந்து இந்த எதுலையாவது மாட்டி விடுறது அப்படியெல்லாம் இருக்காது.
உண்மையா. ம். ம்.
ஆனால் என்னன்னா சுயநலம் உள்ளவங்களா இருப்பாங்க.
ரிஷபராசி.
ஆமாம், நான், என் குடும்பம், என் சொந்தக்காரங்க, என் ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கடுத்துனா என் கம்பெனி, என் கம்பெனி பணியாட்கள், இந்த ஆர்டர் ஆஃப் ப்ரையாரிட்டிலே போவாங்க.
ம். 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 ஓகே. ஆ.
வேற வெளியாட்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அவங்க அதை ஏதாவது கேட்டால் செய்வாங்க, அவங்களால முடிஞ்சால் செய்வாங்க. மற்றபடி ஓடி போய் செய்கிறது, ஒரு விபத்து, ஒரு வெள்ளம், உடனே இந்த வாங்க நம்ம கிளப்ல இருந்து போய் அவங்களுக்கெல்லாம் ஒரு இதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படி இப்படின்லாம் முந்திக்கிட்டுலாம் போக மாட்டாங்க.
ம்.
வேணும்னா ஒரு 1000 ரூபா தரவா, 10,000 ரூபா தரவா, 20,000 ரூபா தரவா, இந்தா தர்றேன் வச்சுக்கோ, நீ ஒன்றும் ரசீது கூட கொடுக்க வேணாம், அவங்களுக்கெல்லாம் பாவம் நல்ல கஷ்டப்படுறாங்க, நல்லது செய், அதோட காதுங்காதும் வச்ச மாதிரி கொடுத்துட்டு இருந்துக்கிருவாங்க.
ஓகே. ம்.
மற்றபடி வந்து தன்னுடைய குடும்பம், தன் மனைவி, தன் மக்கள், தன் உறவினர்கள், தன்னுடைய நண்பர்கள், நண்பர்களுடைய பிள்ளைகள், அதெல்லாம் பார்ப்பாங்க.
ம். ம்.
ஆனால் இதனால் நமக்கு என்ன லாபம்னு யோசித்து தான் எதுவும் செய்வாங்க.
ஓகே. ஆ.
அப்படி கணக்கு பார்த்து செய்கிற மனைவி, அதுக்கு ஒப்புதல் கொடுக்குற மனைவியாக இருக்கணும்.
ஓகே.
அப்படி இருந்தால் நீங்கள் என்ன செஞ்சாலும் ஓகேங்க அப்படின்னு சொல்லி அப்படியே தெய்வம் மாதிரி அவங்கள கும்பிடுறவங்களா இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும்.
இப்போ ஒரே ராசி ரிஷப ராசி ரிஷப ராசி ரெண்டும் செட் ஆகுமா?
அது வந்து அவங்களுடைய ராசியாதிபதியும் லக்னாதிபதி 7, 5, 9 கூடிய இடங்கள் சிறப்பாக இருந்தால், இல்லைன்னா ரிஷபராசி ஆண் ரிஷபராசி பெண் இப்படி வருது இல்லையா, அப்போ வந்து என்ன ஆகும்னா சில நேரங்களில் அவங்களுக்குள்ள வந்து பேச்சு நின்றும்.
ம் ம் ஓகே.
ஒரே வீட்டில் இருப்பாங்க, ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பேசிக்கிட மாட்டாங்க. ஏதோ போகிற போக்கில் அந்த சம்பள கவர் சாமிகிட்ட இருக்குது அப்படின்னாங்கன்னா அவ்வளோதான்.
ம்
அதுக்கு பிறகு மாதம் மாதம் சம்பள கவர் சாமிகிட்ட இருக்கும், பார்த்து எடுத்துக்கிடணும். ரொம்ப பேசிக்கிட மாட்டாங்க. தம்பி எங்கள் ஊருக்கு போயிட்டானா, ஆளை காணோம் அப்படின்னா, ஆமாம் காலையில் 10 மணிக்கு போனேன், அவ்வளோதான்.
ஓகே. ம்
அவங்களுக்குள்ள அந்த மன வேறுபாடு வந்தால் பேச்சு ரொம்ப குறைஞ்சிரும். இல்லை ரொம்ப ஒற்றுமையாக இருக்காங்கன்னு வைங்க, அப்பவும் 2 பேரும் உட்காந்து அப்படி கூடி குழாவியெல்லாம் பேச மாட்டாங்க.
ம்
அப்போ வேணால் ஒரு டிவி 2 பேரும் சேர்ந்து வேணால் ஒரு சோஃபாவில் உட்காந்து ஒரு டிவி பார்ப்பாங்க. அப்போ ஏதோ இவங்க கேட்குற கேள்விக்கு அவங்களும், அவங்க கேட்குற கேள்விக்கு இவங்களும் பேசுவாங்க. மற்றபடி ரிஷபராசிக்காரவங்களோட உண்டான தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும்.
ஓகே. ம்
அதுலலாம் வந்து நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து துலாம் ராசிக்காரர்கள் காதலிலும் கெட்டிக்காரர்கள், தாம்பத்தியத்திலும் சிறப்பாக இருப்பாங்க. ஆனால் ரிஷபராசிக்காரங்க காதலிக்கிறதுல வந்து கெட்டிக்காரங்கன்னு சொல்ல முடியாது.
ம்
ஆனால் அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
அதனால மனைவிட்ட வந்து பேசாமல் இருக்கிறதுனால அவங்கள அத்து விட்டுட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுடைய கடமையை அவங்க சிறப்பாக செய்வாங்க.
ஓகே.